வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 18ஆம் தேதி ரிசல்ட்டு 851 அப்படின்ட்டு இறங்கிடுச்சு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ 851க்கு ஸோ 185 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ பாக்ஸ்னு கொடுத்துருந்தா கூட ஒரு ஃபுல் வெற்றியாக வந்திருக்கும். ஸோ பாக்ஸ் கொடுக்கலாம்ப்பா. ஸோ மிஸ் ஆயிடுச்சு, அதாவது இங்கே மிஸ்ஸு. ஸோ அதே மாதிரி செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு நம்ம. ஸோ 240 அப்படின்ட்டு ஸோ இது மாதிரி மெத்தடில் எடுத்தோம். ஸோ 240 வந்து செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு. ஸோ நமக்கு வந்து போர்டு கணிப்பில், அதாவது ரிசல்ட்டுக்கு 851 ரிசல்ட்டுக்கு ஸோ 5 கொடுத்துருக்கோம். சி போர்டில் 1 கொடுத்துருக்கோம். ஸோ 51 அப்படின்ட்டு B board C board pass ஆகி, ஆனால் நம்பர்ஸில் விட்டுட்டோம்ப்பா. ஸோ 52 கொடுத்துருக்கோம். ஸோ 1ன்னு கொடுத்துருந்தா ஒரு பிசியாவது பாஸ் ஆகிருக்கும். ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ நமக்கு பாஸ் ஆனது ஸோ ஆல் போர்டு 1ங்கிறது மட்டும் பாஸ் ஆகிருக்கோம்பா. ஸோ 19ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 19/8/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பர். ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு நினச்சிங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ ஆமாம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 903 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 324 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 235 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ 9 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் 0 இல்லை 3 வந்துச்சுன்னா உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ 9 வச்சு ட்ரை பண்ணல. 932, 923, 945, 931, 952, 953 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு 3 2 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகும் பாருங்கள். ஸோ ஆல் போர்டில் 3 2 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது இல்லாமல் 4 நம்பர்ஸ் கணிப்பில் ஸோ என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இதில் 0 50 617 274 390 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி எடுத்தோம்னா ஏபி 05 61 27 39 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 00 67 24 30 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஏபி தனி, ஏசி தனி. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி you.